ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், எங்கே நாங்கள் புக் பண்ணுறாரு, பேசினாச்சு. அதுக்கப்புறம் அப்பா பேசினாங்க கிடக்குன்னு எல்லா கண்டிஷன் எல்லாம் ஓகே ஓகே ஓகேனாங்க, எல்லாமே ஓகேன்ட்டேன். சரி சார் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டார். அப்பா சார் படத்தில் நடிக்கிறோம், ஒரு பெரிய மகிழ்ச்சி. அஞ்சு நிமிஷம் மறுபடியும் ஃபோனு, ஐயோ போயிடுச்சா, அதுக்குள்ளே கை விட்டு போயிட்டாங்க. இல்லை இல்லை சார் ஒரு விஷயம் சொன்னாங்களா, என்ன இந்த படத்தில் நீங்கள் பேண்ட்டு கழட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்குது, உங்களுக்கு ஓகேவான்னு. அன்றாயிரே கழட்டினா கூட நமக்கு ஓகேங்க, நம்ம கை விட்டு ஏதோ போயிடக்கூடாது அப்படி ஒரு சொல்கிறது. இதெல்லாம் வந்து சினிமா கற்றுக்கணும். திடீர்னு வந்து சொல்லுவாங்க இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நமக்கு உடன்பாடெலாம் இருக்காது. உடன்பாடு இருக்கா இல்லைலாம் கேட்கணும். அந்த அந்த பண்பு உங்கள் பாட்டை கற்றுங்க. படம் முடிஞ்ச உடனே என்னை கூப்பிட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்கள் கம்பெனியில் ஏதாவது குறை குறை இருந்தால் அதெல்லாம் மனசில் வச்சுக்க, அது ஒன்றுமே கிடையாது.
நான் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாலே எனக்கு ரொம்ப பில்டப்லாம் கொடுத்து பயமுறுத்தி நான் போனது விஜயகாந்த் சார் படம் தான். அவர் பயங்கர ஃபேன் பேஸ் அவருக்கு. ஸோ அவரோட ஒர்க் பண்ண போகிறோன்னு கொஞ்சம் லேசாக எனக்கு பயமாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, பயங்கர ஆக்டிவாக இருப்பார், நம்மளை கிண்டல் பண்ணுவார். நம்ம நான் வந்து நல்லா சாஞ்சி சேரில் உட்காந்துருப்பேன், அவர் ஒரு ஸ்டூலில் நல்லா ஸ்ட்ரைட் அப்படி தான் உட்காந்து, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போவே இப்படி சாஞ்சி இப்படி டயர்டாக இருக்கீங்களே சொல்லி எனக்கு கிண்டல்லாம் பண்ணுவார். ஸோ அது மாதிரி அவர் எனக்கு சினிமாவில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ஏதோ ரிலேட்டடாக இல்லாமல் நான் ரொம்ப கன்சர்னாக இருக்கிறது விஜயகாந்த் சார். ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக இருப்பார். நான் எல்லாரும் பேட்டி கொடுக்கும்போது நம்ம நினைப்போம்ல இவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லை, நிஜமாவே விஜயகாந்த் சார் ரொம்ப ஹம்பிளாக, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அவரோட ஒர்க் பண்ணும்போது.
முதல் படத்துல தான் மரத்து மேலேருந்து தலைகீழ தொங்கி ஒரு ஃபைட் இருக்கு, கஜேந்திரா நடிக்கிற அந்த படம். மரத்து மேலே ஏறிட்டார், ஏறி கெட்டி அந்த ரோப்பெல்லாம் போட்டு இறக்கிடுவாங்க. அப்போ தலைகீழ வந்து ஃபைட் பண்ணுவார். ரெண்டு ஷாட் முடிச்சோன்னு மறுபடியும் லைட்டிங் மாற்றணும்ல, அது பதினஞ்சு நிமிஷம் லைட்டிங் மாற்றுறதுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, கூட சன் குரூப்லாம் வந்து அவுப்பாங்க. எதுக்கு அவுக்குற நீ, மறுபடியும் அவுப்ப, மறுபடியும் அவன் லைட் ரெடி பண்ண அப்புறம் மறுபடியும் கட்டு, அது ஒரு பதினஞ்சு நிமிஷம், இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிடும். நீ என்னை தூக்கி விடு சொல்லி மேலே மரத்து கிளையில உட்காந்து பாருங்க, உட்காந்து ஜூஸ் விட்டு குடிச்சிங்கன்னா அப்படியே ஜாலியாக பேசிட்டு இருப்பாரு. அங்கேருந்து இன்னும் டக்குன்னு மறுபடியும் தூங்குவார், மறுபடியும் ஃபைட் பண்ணுவார். அப்படி அந்த இடத்த விட்டு இறங்கவே மாட்டார். அதெல்லாம் அப்போ வந்து ப்ரொடியூசருக்கு நஷ்டமாக என்ன உள்ளவர் தான் அப்படி பண்ண முடியும். சும்மா சின்ன டான்ஸ் ஆனாலே ஒரு சின்ன டான்ஸ் வந்து கேரவன் போயிடுறான். அடுத்த shot shot next shot direct சொன்னாலே இவன் கேரவன் உள்ள இருக்கிறான். இப்போ இவனுக்கு போய் கூப்பிடுறதுக்குள்ள உயிர் போயிடும். மாஸ்டர் டேரக்டர் போய் கதவை தட்டணும்னு அவர் வர மாட்டார். அவர் அசிஸ்டன்ட் இன்னும் அப்படியா சொல்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு பத்து வருஷம் கழிச்சு உள்ளே போவார். அப்புறம் பதினஞ்சு வருஷம் அது மாதிரிலாம் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டார்.